Toyota Innova Crysta அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to Bala cars. Model பார்த்தீங்கன்னா 2017க்கு 11, ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா 2018இல் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா GX 2.4 அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர். இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,98,945 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 17/1/2026 வரைக்கும் எடுத்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இதோட ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா 7,73,000 ரூபா ஐடி வேல்யூ மட்டும் வரும்னு இருக்காங்க. எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 17,75,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS, air bag, 3 air bag வந்துடும், alloy wheel, touch screen வந்துடும், பார்க்கிங் சென்சார் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா இருக்குது, ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் மாதிரி எனக்கு தான் போட்டிருக்கு. டயர் பான் வரையா 4 டயருமே ஒரு 80% நல்லா இருக்கும்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிறதுல இந்த கார் பார்க்க முடியும். TN 33 BS 4041 அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 17,75,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களா சொல்லி.